Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னீங்கன்னா, இந்த கூட்டணிகள் சம்பந்தமாக ஒரு புதிய ஒரு அரசியல் காலத்தில் இந்த கூட்டணிகள் அமைந்திருக்கிறது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாகவே மாறி இருக்கின்றது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, முன்னைய காலகட்டங்களில் இந்த கூட்டணி தொடர்பான விடயங்கள் வந்து தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்குள்ளேயே தொடரப்படும் என்று பேசப்பட்டது. குறிப்பாக தமிழ் தேசிய அதாவது தமிழரசு கட்சி மற்றது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிகளுக்குள்ளே இந்த கூட்டணி அமையும் என்று பேசப்பட்டது. இருந்தாலும் இந்த மனக்கசப்பு, அது மட்டும் இல்லாமல் இந்த நிபந்தனைகளற்ற ஒரு ஆதரவை தமிழரசு கட்சிக்கு வழங்கணும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வந்து தமிழரசு கட்சி சொன்னபடியாக அந்த கூட்டணி வந்து ஏதோ ஒரு வகையில் இல்லாமல் போகுது. அதற்கு பிறகு தமிழ் தேசிய பேரவையோட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து தன்னுடைய கூட்டணி அமைத்துக் கொள்கிறது. இது ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயம். அந்த வகையில் நேற்றைய தினம் நல்லூர் பிரதேச சபைக்கான ஒரு உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மக்கள் கூட்டணிக்கும், அதாவது மான் சின்னத்தில் பயணிக்கிற கட்சிக்கும் வீட்டு சின்னத்தில் பயணிக்கிற தமிழரசு கட்சிக்கும் இடையில ஒரு கூட்டணி ஒன்று கைச்சாத்திடப்படுகின்றது. அதில் வந்து எப்படி இந்த நடைமுறை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நல்லூர் பிரதேச சபையில் வந்து முதல் 2 வருடங்களுக்கு மான் சின்னத்துக்கு அந்த மேயர் பதவி, அதாவது முதல்வர் பதவி வழங்கப்படும். தவிசாளர் பதவி யாருக்கு? மான் சின்னத்துக்கு வழங்கப்படும். பிறகு அடுத்த 2 வருடங்களுக்கு தமிழரசு கட்சிக்கு வந்து இந்த தவிசாளர் பதவி வழங்கப்படும். அப்போ இந்த மான் சின்னத்தில் பயணிக்கிறவர்கள் முதல் 2 வருடங்களுக்கு தவிசாளராக இருக்கின்ற பொழுது உபதவிசாளர் பதவி வந்து தமிழரசு கட்சிக்கு வழங்கப்படும். அதே மாதிரி அடுத்த 2 வருடங்களுக்கு தமிழரசு கட்சி தவிசாளர் பதவியில் இருக்கின்ற பொழுது உபதவிசாளர் பதவி மான் சின்னத்தில் பயணிக்கிற தமிழ் மக்கள் கூட்டணிக்கு வந்து வழங்கப்பட இருப்பதற்கான தகவல்கள் வந்து வெளியாக இருக்கின்றது. ஆகவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த தமிழரசு கட்சி daklus தேவானந்தா அவர்களுடைய epdp கட்சியோட இந்த உடன்படிக்கை அல்லது பேச்சுவார்த்தை ஒன்றுக்கு வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருந்தது. குறிப்பாக CVK Sivagnanam அவர்கள் ஸ்ரீதர் தியேட்டரில் போய் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தார். இது பலருடைய விமர்சனத்தை உருவாக்கியிருந்தது. அதாவது ஏற்கனவே இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளோடு தான் நாங்கள் பயணிப்போம் என்று சொன்னவர்கள் இப்போ வேறொரு நிலைப்பாடில் இருக்கின்றார்கள். தமிழ் தேசிய விரோத கட்சி ஒன்றோடு வந்து தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை கோரியிருக்கின்றார்கள் என்று பேசப்பட்டது. அப்போ இது இந்த வகையில் இருக்க இதை ஸ்ரீதரன் முற்றாக மறுக்கிறார். இந்த விஷயம் தொடர்பாக தனக்கு எதுவுமே தெரியாது. தமிழரசு கட்சி தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகளோடு தான் கூட்டணி அல்லது ஆதரவு நிலைப்பாட்டை கோரும் என்று தான் நாங்கள் மத்திய செயற்குழு கூட்டத்தில் முடிவெடுத்தினாங்க. இந்த மத்திய செயற்குழு கூட்டத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் உயர்மட்ட குழுவில் கலந்துரையாடாமல் இந்த முடிவு எட்டப்பட்டதாக யார் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் அவர்கள் சொல்றார். அப்போ ஸ்ரீதரன் அவர்களுடைய கருத்து இவ்வாறு இருக்க வந்து இந்த தமிழரசு கட்சிக்குள்ளேயே வேறுபட்ட நிலைப்பாடுகள் இருக்கின்றதா என்கின்ற கேள்வியும் எழுகின்றன. அப்போ இப்படியாக இந்த தமிழரசு கட்சி கொண்ட நிலைப்பாடுகள் வேறு வேறு மாதிரி இருக்க இப்போ தமிழ் மக்கள் கூட்டணியும், அதாவது மான் சின்னத்தில் பயணிக்கிற இந்த கட்சியும் வந்து தமிழரசு கட்சியோடு இணைந்திருக்கு. ஆகவே இந்த நேரடியாக daklus தேவானந்த் அவர்களோட தமிழ் மக்கள் கூட்டணி இயங்காவிட்டாலும் கூட அல்லது ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்காவிட்டாலும் கூட தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு இவர்கள் ஒத்துப்போகின்றார்கள் என்றால் ஏதோ ஒரு வகையில் இந்த daklus தேவானந்தா அவர்களுடைய நிலைப்பாட்டிலையும் இவர்கள் ஒத்துப்போகின்றார்கள் என்ற முறையில் தான் பல விமர்சனங்கள் இப்போ மான் சின்னத்தில் பயணிக்கிற கட்சி மேலேயும் முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே இப்படி போய்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் வந்து daklus தேவானந்தாவுடைய epdp கட்சி, மான் சின்னத்தில் பயணிக்கிற தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழரசு கட்சி, வீட்டு சின்னத்தில் பயணிக்கிற தமிழரசு கட்சி மூவருமே ஒரே நிலைப்பாட்டில், அதாவது வந்து இந்த தேர்தல் அரசியலுக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக அல்லது உள்ளூராட்சி சபைகளை அமைத்துக் கொள்வதற்காக ஒரே ஒரு ஆதரவு நிலைப்பாட்டில் இயங்குகின்றார்களா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆனால் அதை அவர்களுடைய ஒப்பந்தம் வந்து மறுக்கிற முகமாகத்தான் இருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நல்லூர் பிரதேச சபையில் மட்டும்தான் இவர்கள் தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிச்சிருக்கின்றார்கள். மான் சின்னம் யாருக்கு? தமிழரசு கட்சிக்கு. அப்போ தமிழரசு கட்சிக்கு மான் சின்னம் இந்த சபையில் மட்டும்தான் ஆதரவளிச்சிருக்கின்றது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் வந்து இவர்கள் இருக்கின்ற பொழுது உண்மையிலேயே அடுத்தடுத்த சபைகளில் என்ன மாதிரியான ஆதரவு நிலைப்பாட்டை இவர்கள் கொடுக்க போகின்றார்கள் என்கிற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே யாழ் மாநகர சபையில் EPDPயும் தமிழரசு கட்சியுடைய இந்த ஆதரவு நிலைப்பாட்டில் தான் சபைகள் அமையப்போகுது என்கின்ற ஒரு விடயமும் பேசப்படுகின்றது. ஆகவே இந்த அரசியலுக்கு வந்து திடீரென தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற அரசியலுக்கு epdp கட்சியினர் திடீரென வருகின்றார்களா, இது ஏற்கனவே திட்டமிட்டப்பட்ட செயலா என்கின்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இது ஒரு வகையில் இருக்க இந்த விமர்சனங்கள் பலவாறாக முன்னெடுக்கப்படுற அந்த சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே இந்த CV Vigneswaran அவர்களை, ஏற்கனவே இந்த CV விக்னேஸ்வரனுக்கும் sumanthiran அவர்களுக்கும் தான் நல்லூரில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது, இந்த நல்லூர் பேசவைக்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. ஆகவே ஏற்கனவே இந்த CV விக்னேஸ்வரனை பலவாறாக அரசியல் மேடைகள்லையும் பொது மேடைகள்லையும் சமூக வலைத்தளங்கள்லையும் விமர்சித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா sumanthiran அவர்கள். இந்த CV Vigneswaran அவர்கள் இந்த அரசியல் பைப்பில் பயணிக்கக்கூடாது அல்லது இந்த தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து விலக வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலேயே முதல்வர் இருந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு அண்மை காலமாக வந்த இந்த பார் லைசன்ஸ் விஷயத்தில் விக்னேஸ்வரன் அவர்கள் வந்து ஒரு அவல பெண்ணுக்காகத்தான் நான் இந்த பார் லைசன்ஸ் அவாக்கு எடுத்து கொடுத்தனான் என்ற விஷயத்தை சொன்னா பிறகு அதை சரமாரியாக விமர்சித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா sumanthiran அவர்கள் தான். வேறு பகுதிகளிலும் விமர்சிக்கப்பட்டது. ஏன் சி விக்னேஸ்வரன் அவர்கள் இந்த அவல பெண்ணுக்கு பார் லைசன்ஸ் தான் எடுத்து கொடுக்கணுமா, ஏன் வேறு ஏதாவது உதவிகள் செஞ்சிருக்க கூடாதா என்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அந்த பார் லைசன்ஸ் விஷயத்தில் வந்து சி விக்னேஸ்வரனை விமர்சிக்கிற இல்லை முன்னணியில் நின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா sumanthiran அவர்கள். ஆக முன்னைய நாட்களில் வந்து இப்படி சரமாரியாக தாக்கிவிட்டு இப்போ கூட்டணி அமைத்துக் கொள்றதா அல்லது ஆதரவு நிலைப்பாட்டை அமைத்துக் கொள்றதுன்றது உண்மையிலேயே ஒரு விமர்சனத்துக்குரிய விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. உண்மையிலேயே அரசியலில் வந்து ஒரு நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இதுவே ஒரு 10-15 வருஷத்துக்கு முதல் நடந்திருந்தா அந்த பகையை மறக்கிறது வந்து வேறு விஷயம்.
ஆனால் இப்போ அண்மையில் anura அரசநாயக்கனுடைய ஆட்சி எப்போ வந்ததோ அப்போ ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த பார் லைசன்ஸ் பிரச்சனை. அப்போ அந்த அப்போ ஆரம்பிக்கப்பட்ட இந்த பார் லைசன்ஸ் பிரச்சனையில் முரண்பட்ட சி விக்னேஸ்வரன் sumanthiran உம் திடீரென இந்த ஏதோ தேர்தல் அரசியலுக்காண்டி இப்போ சேர்ந்திருக்கிறது வந்து இந்த கூட்டணி நிலைக்குமா என்கின்ற ஒரு கேள்வியையும் எழுப்பி இருக்கின்றது. என்று பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தமிழ் தேசிய விரோத நிலைப்பாட்டில் இருக்கிற daklus சிவானந்தா அவர்களுடைய இப்போ தமிழரசு கட்சி தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை கேட்டிருக்குதுண்டா எந்த நிலைமையில இந்த தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற இந்த நிலைப்பாடு இருக்குது என்கிற விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சி விக்னேஸ்வரனுடைய கூட்டணி தொடர்பாக அல்லது அவர்களுடைய ஆதரவு நிலைப்பாடு தொடர்பாக பல விமர்சனங்களும் எழுந்த வண்ணமே இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் போகிற போக்க பார்த்தா மாகாண சபை தேர்தலில் daklus சிவானந்தா அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்றும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஊடகவியலாளர் கூட தன்னுடைய சமூக வலைதள பதிவில் இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இப்படியாக இந்த daklus தேவானந்தா மான்சின்னம் தமிழரசு கட்சியின் கூட்டணி தான் இப்போ விமர்சிக்கப்படுற ஒரு கூட்டணியாக அமைந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா இந்த எங்களுடைய ஜனாதிபதி anura அரசநாயக்க அவர்கள் தன்னுடைய ஜேர்மன் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். தன்னுடைய ஜேர்மன் பயணத்தை மேற்கொண்டதில் வந்து இந்த ஐரோப்பிய நாடுகளுடனான அந்த பொருளாதார கொள்கைகளை ஈட்டிக்கொள்வதற்காக அவர்களுடைய நட்புறவை அமைத்துக் கொள்வதற்காகத்தான் இவர் ஜேர்மனுக்கு பயணமாகிக் கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு பக்க விமர்சனங்கள் முன்வைக்கப்படுற அதே நேரத்தில் அண்மையில் உதய கம்மன்பில அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய ஒரு உறுப்பினரை சந்திப்பதற்காகத்தான் ஜேர்மனுக்கு சென்றிருக்கின்றார் என்கிற தகவலை உதய கம்மன்பில அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதை வந்து சமூக வலைத்தளங்களில் இப்படியான தகவல் ஒன்று பரவி கொண்டிருக்கின்றது, இது உறுதிப்படுத்தப்படாத தகவல் என்றும் சமூக வலைத்தளங்களில் இப்படியான தகவல் பரவி கொண்டிருக்கின்றது என்றும் இதற்கு தேசிய மக்கள் சக்தி பதில் கொடுக்க வேண்டும் என்றும் உதய கம்மன்பில அவர்கள் தம்முடைய சமூக வலைத்தள தன்னுடைய அதாவது anura அரசநாயக்க அவர்கள் மேலே இப்படி ஒரு விமர்சனம் வந்து சமூக வலைத்தளங்களில் முன்வைக்கப்படுகின்றது என்று தான் நேரடியாகவே இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். யார்? உதய கம்மன்பில அவர்கள். இப்படியாக இந்த anura அரசநாயக்க மேலே இந்த விமர்சனத்தை வந்து உதய கம்மன்பில அண்மை காலமாகவே இந்த அரசாங்கத்தின் மேலே விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டு வரார். அதில் குறிப்பாக இந்த 323 கொள்கலன்கள் ஏன் எந்த ஒரு பரிசோதனையும் இல்லாமல் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டது என்று உதய கம்மன்பில அவர்கள் சொன்ன அப்புறம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்றார், அது விடுதலை புலி அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பொருட்கள்லாம் நாங்கள் கொண்டு வரப்பட்டது. தாய்லாந்திலிருந்து ஏற்கனவே 2009க்கு முன்னது தலைவர் அவர்கள் இதை கொன்றதுக்கு முயற்சி செஞ்சார். அதைத்தான் இப்போ anura அரசநாயக்க அவர்கள் செஞ்சிருக்கின்றார் என்ற ஒரு விமர்சனத்தை மாறி மாறி தொடர்ந்து முன்வச்ச வண்ணமே இருக்கின்றார்கள். அதில் இப்போ ஜேர்மனிக்கு இவர் போனதற்கான காரணம் என்ன, விடுதலை புலிகள் அமைப்பினரை சந்திப்பதற்காகவா என்கின்ற கேள்வியை உதய கம்மன்பில அவர்கள் எழுப்பியிருக்கின்றார். ஆகவே இப்போ மாறி மாறி இந்த அரசியல் நிலைப்பாடுகளில் ஒருவருக்கொருவர் ஒரு விமர்சனங்களை முன்வைத்து கொண்டு வாரது பலம் தான். அதில் ஒரு விமர்சனமாக தான் இது இருக்குமா என்றும் பேசப்படுகின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் கூட இப்போ anura அரசநாயக்க மேலே அண்மையில் முன்வைக்கப்படுற அனைவராலும் முன்வைக்கப்படுற ஒரு வெளிப்படையான விமர்சனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனாதிபதியினுடைய ஒப்புதல் இல்லாமல் அல்லது ஏதோ ஒரு வகையில் பொது மன்னிப்பு வழங்கப்படாத ஒரு கைதி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது ஜனாதிபதிக்கு வந்து கைதிகள் கண்காணிப்பதால் வந்து சிறைச்சாலை கண்காணிப்பதால் வந்து கொடுக்கப்பட்ட அந்த லிஸ்ட்டில் வந்து அந்த பட்டியலில் வந்து இல்லாத ஒரு பெயர் வந்து ஜனாதிபதி பிற கையொப்பமிட்டா பிற வந்த பட்டியலில் வந்து இருந்திருக்கின்றது. இது ஜனாதிபதி மேலே விமர்சிக்கப்படுற ஒரு முன்வைக்கப்படுற ஒரு விமர்சனமாக இருக்கின்றது. அப்போ இது தொடர்பாக ஜனாதிபதி சொல்கிற பொழுது அனைத்து திணைக்களங்கள்லேயும் ஊழல் இருக்குது, அதே மாதிரி தான் இந்த திணைக்களத்திலேயும் ஊழல் இருக்குன்னு திணைக்களங்களில் விமர்சிச்சுட்டு சென்றிருக்கின்றார். அது தொடர்பாக உதயகமன்பிள்ளை அவர்கள் பேசுகின்ற பொழுதும் சிங்கள தரப்பில் இருக்கிற வேறு சில அரசியல்வாதிகள் பேசுகின்ற பொழுதும் இதற்கு anura குமாரதிசாநாயக்க நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும். இப்போ எல்லார்ட்டையும் ஊழல்லாம் காணும்னு சொல்லிட்டு அவர் கடந்து போக முடியாது. ஏன்னா அவருடைய ஆட்சி தான் இங்கே நடக்குது. அப்போ அவருடைய ஆட்சி நடக்கிற இந்த காலப்பகுதியில் ஊழல் நடந்தால் அதுக்கு அவர் தான் பொறுப்பாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதியினுடைய அனுமதி இல்லாமல் எப்படி அந்த பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்க முடியும் அந்த கைதிக்கு என்று பல விமர்சனங்கள் இப்போ ஜனாதிபதி மேலே முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான பல தகவல்களும் இப்போ வெளி வந்து கொண்டே இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த அரசியல் பரப்பு வந்து தென்னிலங்கையிலையும் சரி வடக்கு கிழக்கு பரப்புலையும் சரி ஒரு குழப்பமான நிலையில தான் இருக்கின்றது. இப்படியாக தொடர்ந்தும் அரசியல் சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக முஸ்பா சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.